கௌசி, சாப்பாடு போட்டு வா.
ஐயா அவர்கிட்டயா நான் போய் சாப்பாடு போட்டு வரேன்.
நீங்க சாப்பாடு போட்ட வரைக்கும் போதுமா, தயவு செஞ்சு அமைதியா உட்காருங்கம்மா.
என்னடாப்பா இப்படி பேசுற? ஏதோ நேத்து அறியாம பண்ணிப்புட்டேன்.
அறியாம பண்றதுக்கு நீங்க ஒன்றும் பச்சை குழந்தை கிடையாதுமா.
என்னங்க இந்தாங்க சாப்பாடு.
ம், கொடு.
நான் மாமியாரே நட்டு போட்டு எல்லாம் கழன்றுச்சா? காற்று என்னைக்கும் ஒரே மாதிரி அடிக்காது. எப்போ வேணாலும் மரம் கிளையோட மட்டும் பிச்சுக்கிட்டு போவாது, முழு வேரோடையும் பிடுங்கிக்கிட்டும் போயிடும்.
இருக்குடி உனக்கு.
<laughs> எப்பயும் நீங்களே ஜெயிச்சிட்டு இருந்தா எப்படி அத்தை? கடவுள் இருக்காருல்ல, சும்மாவா? கெட்டவங்களையே வாழ வைப்பாரா? நல்லவங்களையும் வாழ வைப்பாரு. ஆனால் நல்லவங்கள சிறப்பாக வாழ வைப்பாரு. ஆனால் அதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும்.
இவ்வளோ அடிச்சு துரத்தாம விட மாட்டேன். ஐயோ
ஐயோ அத்தை, பார்த்து போங்க அத்தை.
உன்னை பார்த்ததுனால தாண்டி நான் காலை அடிச்சுக்கிட்டேன். என் பையன் நம்ம அவ பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடுற மாதிரி நடிச்சுக்கிட்டு திரியிறா. என்னதான் இருந்தாலும் நான் சொல்றதுதான் என் பையனுக்கு வேத வாக்கு.
ஐயோ, கடைக்கு போகலான்னு பார்த்தா இது வேற நிற்கிதே. நம்மளை பார்த்துச்சுன்னா இன்னைக்கு உண்டலன்னு ஆக்கிரும். போலீஸில் போட்டு கொடுத்தியான்னு சொல்லி ஓடிடுவோம்.
பாத்தி அவளை பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு எப்படி ஆளை கண்டோனே ஓடுறத. நீ என்னைக்கா இருந்தாலும் வெளியே வருவடி. அன்னைக்கு மாட்டணும்னு வச்சுக்க, மஞ்சள் கலர்ல இருக்கிற முடியெல்லாம் அப்படியே பச்சை கலராக மாற்றி விட்டுருவேன்.
மகா, மகா.
என்னங்க பாத்ரூம்ல இருக்கேன்.
ஆ மகா.
ஆ இந்த வந்துட்டேங்க. என்ன ஐயா இன்னைக்கு நேரமாக வந்துட்டீங்க? எப்பயும் நான் நேரமாக வாங்க நேரமாக வாங்கன்னு கூப்பிட்டா கூட வேலையை முடிச்சுட்டு தான் வருவேன் இருப்பீங்க. இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரமாக வந்திருக்கீங்க. ம்
மகா, இப்போதைக்கு மகாவுக்கு நம்ம ஊருக்கு போகிற விஷயம் எதுவும் தெரிய வேண்டாம். அதுவும் அவங்க பண்ணின வேலையெல்லாம் மகாவுக்கு தெரிஞ்சால் அவங்கள மதிக்கவே மாட்டா. இப்போதைக்கு வெளியில் திருச்சி போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போவோம். மகா, அர்ஜென்ட் ஒர்க்கு, திருச்சி வேற போகிறேன்.
திருச்சி போகிறீங்களா? ஆ அப்போ நானும் வரேன்.
ஏய், நீ வீட்டில் இரு, நான் நாளைக்கு நைட்டு வந்துடுவேன்.
என்னங்க அங்கே வீடாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, நைட் நேரத்தில் தனியாக இருக்கணும். இங்கே நான் ஒரு ஆள், பயமாக இருக்குமே.
மகா புரிஞ்சுக்கோ மகா, அர்ஜென்ட் ஒர்க்கு. அதுவும் இல்லாமல் எப்படியும் நான் நாளைக்கு நைட்டெல்லாம் வந்துடுவேன், சரியா? ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோ.
என்னங்க இப்படி சொல்கிறீங்க? தனியாக இருக்கணுமே.
இங்கே பாரு, புரிஞ்சுக்கோ. தனி கொடுத்தன வந்தாச்சு, இனி தனியாக இருக்கிறதுக்கெல்லாம் பழகிக்கணும். என்னை டென்ஷன் படுத்தாத, ஏற்கனவே மண்டை காஞ்சு போய் இருக்கேன், சரியா? இரு.
ஆ சரிங்க. என்னங்க ஒரு நாளைக்கு தேவையான ட்ரெஸ் எதுவும் எடுத்துகிட்டு போகலையா?
இல்லை, இந்த ட்ரெஸ்ஸே போதும், வரேன்.
ஏதோ பிரச்சனை என்னன்னு தெரியலையே.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் சரி, பார்த்து பத்திரமா இரு.
ம் சரிங்க.
உனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அத்தை மாமாவுக்கெல்லாம் நான் ஊருக்கு போகிற விஷயம்லாம் தெரிய வேண்டாம், சரியா? நீ பக்கத்தில் இருக்கிறேன்ற மாதிரியே சொல்லிக்க.
ம் சரிங்க. உங்களை விட்டுட்டு தான் எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல.
மகா புரிஞ்சுக்கோ மகா. ம் சரியா, போயிட்டு வரேன்.
ம் சரிங்க. எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
போனாதான் தெரியும். ம் போயிட்டு வரேன்.
டான்ஸா? சரி ஆடு.
ஹேய், மொத்தம் வாங்க போற, கம்முனு இரு.
<laughs> அப்பாவுக்கு டான்ஸ் எல்லாம் ஆட தெரியாதுடா, நீ ஆடு.
என்ன பையன் ரூம்ல ஆடலாம் ஓடலான்லாம் சத்தம் வருது, என்னவா இருக்கும்?
நீ வாண்டு, கம்முன்னு இருக்க மாட்ட, நீ பொத்த வாங்க போற பாரு.
உள்ளதான் ஆசைப்பட்டு கேட்கறால, ஆடு.
இல்லை இல்லை, அது சும்மா சொல்றா.
எங்க எனக்கு ஒருக்கா ஆடி காட்டு.
ம் ம் ம்
ஐயோ ஐயோ ஐயோ, என் பையனை மாத்திட்டா, என் பையனை மாத்திட்டா, சொக்குப்படி போட்டுட்டாளே, என் பையன் மாறிட்டானே. படுபாவி படுபாவி, இவளை வீட்டை விட்டே துரத்த முடியாத அளவுக்கு பண்ணிவிட்டாளே. ஐயோ கடவுளே, இவளை ஏதாவது ஒன்று பண்ணி வெளியே துரத்தணுமே. ஐயோ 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 ஐயோ.
உள்ளைக்காகனாலும் எனக்காக ஒரு தடவை ஆடி காட்டு.
ம்ஹும். என்ன அங்கேயே நின்றுட்டு இருக்க? வா.
இல்லப்பா வேண்டாப்பா.
உங்க அம்மாவுக்கு கொடுத்ததில்ல, நீ என்கிட்ட வாங்கிராத, ஒழுங்கா வந்துரு. சாந்தமா இருக்கணும்னு சொல்லி சாந்தின்னு பேர் வச்சா இவ சதி வேலையா பாத்துக்கிட்டு இருக்கா. வா உள்ள.
ஐயோ, என் பையனை என்னத்தை பண்ணி மயக்கினானே தெரியலையே. மாயக்காரி மாயக்காரி, எதையோ செஞ்சு எடுத்துட்டு வந்து என் பையனை மாத்திட்டா.
இன்னைக்கு வேலைக்கு போலையா நீங்க?
இல்லை, மனசு சரியில்லை.
ஏன் என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்கங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
வெளியே எங்கேயாவது போயிட்டு வரலாமா?
ம்.
டே அறிவு கட்டவனே, அவ கூட என்னடா நீ வெளியே போகணும்? அவளாம் ஒரு ஆளு, அவ கூட வெளியே போறானாமா. சை.
ஏமா?
ஐயோ நீங்களா? நான் கூட யாரோ என்னமோன்னு பயந்துட்டேன் சமந்தி. உட்காருங்க சமந்தி. பையன் வேற இருக்கான், மருமக வேற இருக்கா, சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல. அவங்க இல்லாத நேரமா பார்த்து நான் போன் போட்டு சொல்லியிருப்பேன், அப்பா வந்திருக்கலாம்.
ம், உன் பையனையும் மருமவளையும் வர சொல்லு.
பையனே மருமகனை வர சொல்லுமா? என்னங்க சமந்தி, என்கிட்ட தானே பேசணும் கல்யாண விஷயத்தை பத்தி. நான் தான் 15 நாள் டைம் கேட்டிருக்கேனே, அதுக்குள்ள என்ன அவசரம்?
இங்க பாருமா, முதல்ல உன் பையனை கூப்பிடு.
என்ன எப்படி பேசுறீங்க?
துரை துரை.
ஐயோ, பையன் மருமவளோட இருக்கான், எதுவும் கத்தாதீங்க, பொறுமையா இருங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
துரை துரை.
யாரோ கூப்பிடுற மாதிரி இல்ல.
ஆமா, கூப்பிடுற மாதிரி தான் இருக்கு.
ஐயோ சம்மந்தி, கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க சம்மந்தி, அவன் காதுல கேட்டு வந்துட போறான்.
துரை துரை.
இவர் என்ன இங்க வந்திருக்காரு? என்னங்க நீங்க இங்க?
இதுதானே அன்னைக்கு இவருக்கு பார்த்த பொண்ணுன்னு பேசிட்டு இருந்துச்சு கிளவி. இவன் ஏன் அழுதுகிட்டு இருக்கா?
உட்காருங்க, காஃபி எதுவும் சாப்பிடுவீங்க.
நான் ஒன்றும் இந்த வீட்டில் இருந்து விருந்து சாப்பிட்டுட்டு போகணுன்னு வரல.
இவர் எதுக்கு இப்ப இப்படி கத்திட்டு இருக்காருன்னு தெரியலையே.
இங்க பாருங்க, உங்க அம்மா பண்றது எதுவும் சரியில்லை. அப்படி போடு.
என்னங்க, எங்க அம்மா என்னங்க பண்ணாங்க? அவங்க பாட்டுக்கு தானே செவனேன்னு வீட்டுல இருக்காங்க.
செவனேன்னு வீட்டில் இருக்காங்களா இல்லை உங்க வீட்டுக்கே வெடி வைக்கிறாங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க பாட்டுக்கு உள்ளே இருந்திருக்கீங்க, உங்க அம்மா வெளியே இந்த ஜன்னல்கிட்டையும் கதவுக்கிட்டையும் இருந்து ஓட்டு நின்று பாக்குது. இதுல வேற என் பிள்ளைகிட்ட உங்க வீட்டு பொண்டாட்டிய ஒரு மாசத்துல அடிச்சு துரத்திடுறேன், அதுக்கப்புறம் நீ தான் மருமவன்னு சொல்லி என் பிள்ளைக்கு அங்க நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவளும் இதுதான் சாக்குன்னு இந்த வீட்டில் வந்து ஒட்டிக்கணும்னு ஒரே கொண்டாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறா.
ஐயோ வசதியான மாப்பிள்ளை, இந்த ஆளு வேற வாயை வச்சுக்கிட்டு இருக்காம கெடுத்து விடுறதே.
என்னங்க சொல்றீங்க?
நான் என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? என் பொண்டாட்டிக்கிட்ட உங்க மனைவி தான் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் என் பிள்ளைகிட்ட நீ தான் என் வீட்டு மருமவ மருமவ மருமவன்னு சொல்லி அவ மனசுலேயே ஆசையை வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க. ஒரு புள்ள வாழ்கிற வாழ்க்கையை கெடுத்து என் பிள்ளைய வாழ வைக்கணுன்ற எந்த அவசியமும் அவளுக்கு கிடையாது. அவளை போய் இப்படியெல்லாம் நடக்க வச்சிருந்தா அவ வாழ்க்கை என்ன ஆகுறது? ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்க. இப்படி இருக்கும்போது அந்த பிள்ளைய, அதுவும் வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளைய இப்படி வாழ வெட்டியா அனுப்பணும்னு நினைக்கிறாங்களே, உங்க அம்மாலாம் மனுஷியே கிடையாது. சை, இதே நிலைமை தானே என் பிள்ளைக்கு வரும் இந்த வீட்டுக்கு கட்டி கொடுத்தா. உங்க அம்மா கிட்ட சொல்லி வச்சுக்கோங்க, இந்த மாதிரி யார்கிட்டயும் போய் இந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு. இந்த மாதிரி ஏதாவது பண்ணாங்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
மன்னிச்சிருங்க, எங்க அம்மா ஏதோ புத்தி கெட்டு போய் அப்படி பண்ணிட்டாங்க. இனிமே அந்த மாதிரி எதுவும் நடக்காது, நீங்க போங்க.
இங்கே பாருமா, இனிமே என் பிள்ளைக்கு ஃபோன் பண்ணுறது, நீ தான் என் வீட்டு மருமவ முருமவன் ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்த அப்புறம் நான் மனுஷனாக இருக்க மாட்டேன்.
அவன் மட்டும் என்னடா மனுஷன் அவடா இருக்க?
இங்காரு, இனிமே இதோட ஏதாவது ஒட்டு வர வச்சுக்கிட்டு இருந்த உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவேன். போ வீட்டுக்கு.
பாவம் என் மருமக சாந்தி அம்பட்டு வரதட்சணையோட வர பிள்ளைய இப்படி பண்ணிவிட்டானே.
ஏமா உனக்கு மட்டும் என்ன தனியா சொல்லுவாங்களா? போமா.
மருமவளே, ஐயோ எதுக்கு இப்ப கதவை சாத்துறான்னு தெரியலையே.
என்னம்மா என்ன இதெல்லாம்?
எப்பா அது ஒன்றும் இல்லையா, உன் வாழ்க்கையோட நல்லதுக்காக தான்.
என் வாழ்க்கையோட நல்லது எது?
இல்லடாப்பா.
இங்கே பாருங்க, நான் ஒன்றும் தப்பாக சொல்கிறேன்னு எடுத்துக்காதீங்க. உங்கள் அம்மாவோட உண்மையான குணம் இதுதான். அவங்க என்கிட்டயே போட்டி போட்டாங்க, 30 நாளில் உன்னை வீட்டை விட்டு துரத்திட்டு என் பையனுக்கு 31வது நாள் என் மருமவ சாந்தியை கட்டி வைக்கிறேன்னு. ஒரு நாள் உங்கள் வீட்டில் இருந்ததுக்கு ஒரு நாள் உங்கள் அம்மா என்னை மருமவன்னு சொல்லியிருப்பாங்க. விளங்காதவ, ஒன்றுத்துக்கு இல்லாதவ, அப்படி இப்படின்னு என்னென்ன வார்த்தை பேசினாங்க. ஆனால் பணக்கார மருமவளை, அதுவும் அந்த புள்ள மனசில் ஆசையை வளர்த்து என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க? ஆ, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கதே உங்கள் அம்மா தான். அவர் சொல்லும்போது கூட கேட்டிங்களா? நம்ம ரூமை எட்டி பார்க்குறதும் கதவை எட்டி பார்க்குறதுன்னு. இதெல்லாம் ஒரு பொழப்பு.
எம்மா, உங்களையெல்லாம் அம்மான்னு சொல்றதுக்கே எனக்கு கேவலமா இருக்குமா? ம், பெத்த புள்ள குடும்பத்தோட ஒன்னா வாழலைன்னா அதை ஏதாவது ஒன்று பேசி அவங்க சமாதானப்படுத்தி வாழ வைக்கணும். அதை விட்டுவிட்டு அந்த குடும்பத்தையே பிரிச்சு உங்க இஷ்டத்துக்கு பொம்மை மாதிரி ஆட்டி வைக்கணும்னு நினைக்கிறீங்க. நான் என்ன பொம்மையா உங்க இஷ்டத்துக்கு நீங்க யாரை தாலி கட்டுன்னு சொன்னாலும் தாலி கட்டுறதுக்கு? எனக்குன்னு மனசுன்னு ஒன்று இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வாழ்வேன். ஏதோ போன டைம் தான் ஏதோ புத்தி கெட்டு போய் ஏதோ போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு போயிட்டு இனிமேலாவது என் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா வாழணும்னு நினைச்சா நீங்க என்னென்ன வேலை பாக்குறீங்க? உங்களெல்லாம் அம்மான்னு சொல்லவே அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு. சீ, உங்க இஷ்டத்துக்கு ஆடுறதுக்கு நான் என்ன இதா?
இல்லடாப்பா, அது வந்து உன் நல்லதுக்காக தான்.
இங்க பாருங்க, ஒழுங்கா வீட்டுல இருக்க மாதிரி இருந்தா இருங்க. அப்படி இந்த மாதிரி குண்டக்க மண்டக்க வேலையை பார்ப்பேன் அப்படின்னு இருந்துச்சுன்னா இனி இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு உங்களுக்கு எதுவுமே இல்லை. நானே கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வந்துடுவேன். சீ, ரொம்ப கேவலமா இருக்கு அம்மான்னு சொல்றதுக்கே.
ஐயோ, இப்போ என்னடா இது? நான் எது பண்ணினாலும் அவளுக்கு சாதகமாகவே போய் முடியுது. என் பையனே என்னை அம்மான்னு சொல்ல கேவலமாக இருக்குன்னு சொல்லிட்டானே, இப்போ என்ன பண்ணுறது? என்னங்க, மாப்பிள்ளைய வர சொல்லவா? ஃபோன் பண்ணி பிள்ளைகிட்ட சொல்லி.
ஆ, வர சொல்லு, காலையில கொடுத்துடலாம்.
ம் சரிங்க. ஐயோ, கிளவி தூங்கியிருக்கோன்னு பார்த்தா கிளவி வேற முழிச்சுக்கிட்டு தானே உட்காந்துருக்கு. இப்போ எப்படி பண்ணுறது? நைஸாக கூப்பிட வேண்டியதான். காஞ்சனா, இங்கே பாரு. காஞ்சனா, கேரடி. என்னம்மா? உங்கள் அப்பா காரி இருக்கா, இங்கே வாங்கிட்டு. எனக்கு ஏதோ கேட்காதுன்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு தெரியறா. ம், எங்கே வர சொல்கிற? உங்கள் அப்பா கூப்பிட்றாரு, வா. சரி இரு வாரேன். எனக்கு எதுவும் தெரியக்கூடாது நான் நடிக்கிறீங்க. இருங்கடி இருங்க, உங்கள் எல்லாத்துக்கும் ஆப்பு வைக்கிறேன். என்னப்பா ஏன் கூப்பிட்டீங்க?
எம்மாடி, மாப்பிள்ளை எங்கம்மா?
அவர் தாங்க வீட்டுக்கு போயிட்டாரேப்பா.
சரி, மாப்பிள்ளைக்கு போனை போட்டு வர சொல்லுமா, காலையில வெள்ளனையா.
ஏன்பா எதுக்கு?
எம்மாடி, இப்போ நம்ம இடத்துல பைபாஸ் இதில் காசு கொடுத்துட்டாங்க.
ம் சரிப்பா.
அதான் மாப்பிள்ளைக்கு தொழில் வச்சு தரோம்னு சொல்லி சொன்னோம்ல, அதான் மாப்பிள்ளைய நாளைக்கு வர சொல்லுமா, காசு வாங்கிக்கலாம்.
அப்பா நிஜமாவாப்பா? யார் வீட்டு காசுல யாருக்கு தொழில் வச்சு தரது? ம். அப்பா சின்னவ வேற இருக்கா, இவருக்கு காசு கொடுத்தா அவ வேற ஒரு பக்கம் ஆடுவாளே.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்மா. முதல்ல உங்களுக்கு தொழில் வச்சு கொடுத்து உங்களை ஒரு நல்ல இதுக்கு கொண்டு வரணும். அதுக்காக தான் நாங்கள் பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம், ஊராட்டும் சொத்தை எடுத்து அவங்க முன்னேறணும் நீ பாடுபடுறியா? இரு இரு, உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு. வேறாண்டி கிளம்பிட்டானா என்னன்னு போனை போட்டு கேட்போம்.
நான் கூட நினைச்சேன் வாயே திறக்கலையே காசு தருவீங்களோ தரமாட்டீங்களோன்னு. ஏண்டியம்மா, உன் வாழ்க்கையில எங்களுக்கு மட்டும் என்ன அக்கறை இல்லையா என்ன? நீங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் ஒம்பட்டு பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது, அவருக்கு தான் ஒன்றும் அமைய மாட்டேங்குது. இந்த காசை வச்சாவது ஏதாவது ஒரு தொழில் பண்ணி முன்னேறி வாங்க. எல்லாரும் உங்களை ஏளனமாக பேசுகிறவங்க முன்னாடி கறியை பூசுற மாதிரி நில்லுங்க. உப்பு உப்பு உப்பு.
அம்மா தாயே, உப்பு வேணுங்களா சாமி?
ஆ உப்பெல்லாம் இருக்கு, கம்முன்னு போங்க.
சாமி நீங்க உப்பு வாங்கியே ஆகணும் சாமி.
ஐயே வேணாம் போயா.
நீங்க வேணான்னு சொன்னாலும் நாங்க உப்பு கொடுப்போம். ஏன் மாமனே உப்பு கொடுத்துருவோம் அம்மாவுக்கு?
யோ கம்முன்னு போயா, நீ கடுப்பேத்திக்கிட்டு இருக்காம.
உப்பு வாங்கிக்கோங்க, உப்பு வாங்க. புருக் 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 புருக்.
ஏய் அறிவு இருக்காயா? சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன வேலையை பார்த்து விட்டுருக்க நீ?
அமுதா, அது நான் இல்ல அமுதா, இவன் தான். அடியே நான் வாயில தானே சொன்னேன், இவன் நெசத்துல செஞ்சுட்டாண்டி.
கரும கரும, போய் தொலைங்க. சோறு திங்கிறதே போயிருச்சு.
நீ கசத்தி பையா, நீ தாண்டா.
ஐயே போய் தொலைங்க ரெண்டு பேரும் அங்கிட்டு. சீ, இவங்க ரெண்டு பேத்தையும் வச்சுக்கிட்டு நிம்மதியா ஒரு சோறு கூட திங்க முடியல. அமுதா அமுதா. ஆ அம்மா வாங்கம்மா. அம்மா சாப்பிட்றதுக்கு சாப்பாடை போட்டு போட்டு தட்டு காயுது அப்படியே வச்சுட்டு இருக்கிற, சாப்பிடலையா? சாப்பிடணும்மா, ஒரு மாதிரி தலை வலிக்குது, அதான் உட்காந்துருக்கேன். சொல்லுங்கம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ நான் சாப்பிட்டு படுத்தேம்மா. அதாம்மா சந்தோஷ்க்கு ஒரு ஃபோன் போடணுமா, ஒரு ஃபோன் போட்டு தரியா? ஆ சரிம்மா, இருங்க போட்டு தரேன். என்னம்மா ஃபோன் போது பேசுங்க.
ஹலோ.
சந்தோஷ், அப்பாயி பேசுகிறேன்ப்பா.
ஆ அப்பாயி சொல்லுங்க அப்பாயி.
எங்கப்பா கிளம்பிட்டியா?
ஆ வந்துட்டே இருக்கேன் அப்பாயி.
சரிப்பா சரிப்பா, வா வா. இங்கே பாரியா, நாளைக்கு தான் உன் அப்பனும் உன் ஆத்தாலும் அவங்க என்னமோ கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணத்தை எடுத்து அவங்க புள்ள தொழில் பண்ணி முன்னேறணும்னு கொடுக்குறாங்களாமா. அவங்கள இன்னைக்கு நீ வந்தேன்னு வச்சுக்கவே ஒன்றும் பண்ண முடியாது, நைஸாக எல்லாம் ஏமாத்திருங்க. நாளைக்கு கையும் களவுமா மாட்டிடுவாங்க. அதனால் ஒரு 7 மணி 8 மணிக்கெல்லாம் இங்கிட்ட எங்கிட்டாவது வந்துரு. நான் உனக்கு ஒரு ஃபோனு போடுறேன், டக்குன்னு அந்த நேரத்தில் நீ வந்துரு சரியா? அப்போ தான் இவங்களெல்லாம் கையும் களவுமா பிடிச்சி நாலு அப்பு சப்பு சப்புன்னு விடணும்.
ம் ம் கண்டிப்பாக அப்பாயி, பிடிச்சிருவோம். வந்துட்டே இருக்கிறேன், வந்துடுறேன்.
வீட்டுக்குள்ளே அங்கிட்டு தான் சாமி படுத்திருக்கேன், எனக்கு தெரியக்கூடாதுன்னு ஒளிச்சு ஒளிச்சு போய் பேசுகிறாங்க, அங்கே நின்று பேசுகிறாங்க. நான் எது சும்மா விடுவேனா? அதான் எல்லாத்தையும் நோட்டை விட்டுவிட்டு வந்து உனக்கு போன போட்டேன். பெருசாக கிளம்பி வா.
சரி அப்பாயி, நான் எங்கேயாவது ஸ்டே பண்ணிட்டு காலையில் விடியும் போது வந்து நிற்கிறேன்.
என்ன எதுக்கு ஃபோன் பண்ண?
என்னங்க, அப்பாவும் அம்மாவும் நாளைக்கு உங்களுக்கு தொழில் வச்சு முன்னேறணும்னு சொல்லி காசு தரேன்னு சொல்லிட்டாங்கங்க. காலையில வெள்ளனையே வர சொன்னாங்க, சீக்கிரமா வந்துருங்க.
அங்க இருக்க வரைக்கும் உங்க அப்பாவும் ஆத்தாவும் எதுவும் சொல்லாம வாய மூடிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப மட்டும் என்ன வர சொல்லி காசு கொடுக்குறேன்றாங்க.
அது மட்டும் இல்லைங்க, சின்னவளும் வேற இருக்கால, அதனால அவ எதுவும் நினச்சிக்கோன்னு தான் காசு கொடுக்காம கொஞ்சம் இது பண்ணாங்க. அதான் அவளுக்கும் போனா போகுதுன்னு சொல்லிட்டு ஏதோ 10 15 கொடுப்போம், மொத்தமும் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. நீங்கள் தொழில் பண்ணி அவன் புருஷனுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணுங்க.
ம் அதையும் நாளைக்கு பார்ப்போம்.
யாரோட காசுல யார் வாழ்ந்து காட்டுறது?
இருக்குங்கடி இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரே தான் சேர்த்து ஆப்பு வைக்கிறேன். என்ன யாரோ பின்னாடி நிக்கிற மாதிரி இருக்கு.